இந்த வாரம் முந்திரிக்காட்டுக்கு சென்றீர்களா?
செல்லவில்லை.
ஏன்?
ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே நான் செல்வேன்.
அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு கரும்பு தோட்டத்துல ஓடுவீங்களே, அது பண்ணீங்களாயா?
இருங்க, அது வந்து நான் நீ ஒவ்வொரு எபிசோட்லயும் என்னை தரக்குறைவா பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னென்ன சொல்லணுமோ சொல்லி தொலைஞ்சிருதோட முடிய போகுது.
ராமன் கை மறந்துட்டீங்க அப்படி இருக்கு.
நன்றி நன்றி.
தெரியல, பாழங்கிணறு இருக்கு இல்லையா, அந்த தண்ணி பச்சையா இருக்கும்ல, அதுல போய் அப்படியே மிதந்துட்டு நெத்தியில கற்பூரம் ஏத்தின்னு அப்படியே நைட்ல வந்து தியானம் பண்ணுவார். 2 ரூபா காயின் எடுத்து அதுல வந்து பார்த்தோன்னா பூ தலை இருக்கும் இல்லையா, பூ தெரிகிற மாதிரி தொப்புள்ள வச்சுக்கிட்டு கிரவுண்டை 20 தடவை சுத்து வருமா. உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரும், எப்படி அந்த 2 ரூபா கீழே விழாம 20 சுத்த எப்படி ஓடுவார்னா இப்படி வச்சுட்டு.
ஐயா ஒரு நிமிஷம், ஏய், ஏய், நீ சொல் இப்படியா ஓடுறேன்?
What kind of exercises, sir?
ஐயா ஐயா நான் ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம் இருங்கம்மா ப்ளீஸ்.
உள்ள இழுத்து பாருமா அதை.
ஓகே.
ஐயா விஜய் டிவி ஒரு 20 ரூபா பாண்டு பத்திரம் கொடுங்க, நான் எழுதி கொடுத்துட்டு இதோட டிவி கூட போறேன் நான். என்ன நான் இருங்க இருங்க.
உல்லாச தாத்தா, I love you.
ஏய்,
ஜால்ஸ் தாத்தா.
குஜாலா தாத்தா, குஜால்
உல்லாச தாத்தா இல்லாமா குஜால்ஸ் தாத்தா. இந்த
தாத்தா.
குஜால் தாத்தா.
வராக நதிக்கரை இருக்கு இல்லையா, அங்க இவர் போய் என்ன பண்ணுவாங்க, அங்க குளிக்கக்கூடிய வயசான கேள்விகள் கூட போய் செல்ஃபி எடுப்பார். ஏரிக்கரையில ஓரமா மேயக்கூடிய அந்த ஆமை குஞ்சுகளை பிடித்து பேர் வைப்பார். அதுக்கு
சரி, ஆமை குஞ்சுகளுக்கு என்ன பேர் வைக்கிறேன்?
ஆமா குஞ்சுகள்.
ஒரு தடவை அவர் படுத்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய தாய் ஆமை தான் படுத்துட்டு இருக்குன்னு சொல்லி எல்லா குஞ்சுகளும் வந்து அவருடைய வயிற்றுல வந்து.
யோ. வாவ்.